bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthiglitz மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, உங்கள் நலன் போற்றி இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு மாதமும் சோழி பிரசனத்தின் மூலமாக பலாபலங்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் நன்மை தீமைகளாக அமைவதெல்லாம் விதி தான் காரணம் என்று சொல்வேன், கர்மா தான் காரணம் என்று சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த ஜோதிடம் என்பது ஒரு கலங்கரை விளக்கம்தான். தத்தளிக்கின்ற மனத்திற்கும் உடலிற்கும் ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு இடம்தான். அந்த வகையில் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு மாதமும் இறைசக்தி நிறைந்த மாதம்தான். அதிலும் குறிப்பாக அந்த ஆடி மாதம் அற்புதம் நிறைந்த மாதம், ஒரு ஆன்மீக மாதமும் பூர்வ புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு மாதம், ஐந்தாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு மாதம். ஆடிப்பூரமும் இந்த மாதத்திலேயே நடைபெறுகின்றது. பித்ருக்களுடைய ஆசையை ஒருவன் பெறாமல் போய்விட்டால் எத்தனையோ சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி முடியும். சங்கடம் இல்லாத, பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு, மனபலம், தேக பலம், தெய்வ பலம், மூன்று பலமும் இழந்தாலும் கூட பித்திருக்களுடைய பலம் நமக்கு இருந்து விட்டாலே போதும், இழந்ததை திரும்ப பெற்றுவிடலாம். அந்த வகையில் ஆடி அமாவாசையும் இந்த மாதத்தில் தான் வருகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் ஆடி பூரம் எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் நாம் சந்திக்க வேண்டியிருப்பதனால இந்த மாதமே ஒரு புண்ணிய மாதம், வாழ்க்கையில திருப்புகளை தரக்கூடிய மாதம். இன்னும் சொல்லுவாங்க கிராமத்தில் ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். அந்த அந்த விதை என்று சொல்லக்கூடிய பீஜம் நம் வாழ்க்கையில நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதம். என்னை பொறுத்தவரை ஆடி மாதம் தான். எத்தனையோ கவலைகளும் துன்பங்களும் என் வாழ்வில் சூழ்ந்த பொழுது கூட இந்த ஆடி மாதத்தில் தான் எனக்கு ஒரு நல்ல குரு அமைத்தார். ஒரு என்னுடைய ஆலயம் கட்டுவதற்கான ஒரு அடிப்படை இந்த மாதம் தான். அந்த வகையில விருச்சிகம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டை இந்த ஆடி மாதம் எவ்வாறாக இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டை ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம் எதை இழந்தாலும் திரும்ப பெறணும்னா அதுக்கு ஒருத்தன் வேணும், ஒரு கிரகம் வேணும். அந்த கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் தான் செவ்வாய். அந்த செவ்வாய் சிறப்பாக ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டாலே போதும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசு தளர்ந்து போறீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் சோர்ந்து போறீங்க, எளிதில் வசப்படுத்தக்கூடிய ஒரு ராசி எதிர்பார்த்தா விருச்சிக ராசி தான். அதே நேரத்தில் விருச்சிக ராசியில உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி நடந்தவர்களை எல்லாம் என் வாழ்வில் சந்திருக்கிறேன். அதே நேரத்தில் இந்த ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடம், 10ஆம் பார்வை. அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா உங்க ராசிநாதன், அந்த நம்பிக்கையில தான் நான் பேசுறேன். உங்க ராசிநாதன் செவ்வாய் தற்போது 7இல் சஞ்சரிப்பதனால சனி பகவானுடைய 10ஆம் பார்வையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசமே அதுதான். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை நிலவி வந்த குழப்பம், இதுவரை நிலவி வந்த பிரச்சனை, இதுவரை தடுமாறி உங்க வாழ்க்கைக்கு நம்பிக்கை தருகின்ற ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். எடுத்த காரியத்துல தடை, ஒரு வெற்றி நோக்கி நகர வேண்டுமானால் அது தொழிலா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம். படாது பாடுபட்டவங்க வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற பிரச்சனை இல்லாத ஒரு மாதம் இதுதான். மற்றவர்களெல்லாம் ஓடுகின்ற ஓட்டம் 100, 200, 1000 இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் தடை தாண்டி ஓட்டுகின்ற ஒரு கூடிய ஹடில்ஸ் ஓட்டமாகத்தான் இருக்கிறது. கவலையே பட வேண்டாம். இறுதி வெற்றி உங்களுக்கு தான். நம்பிக்கை, காலையில எந்திரிக்கும் போது நம்பிக்கையோடு எந்திரிக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்பிக்கை குறைகின்றது. அது ஒன்றே உங்களுக்கு பலகீனம். கவலையே பட வேண்டாம். நம்பிக்கையும் தைரியத்தையும் தரக்கூடிய ஒரே ஒரு ராசி, ஒரே ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை செவ்வாய் தான். செவ்வாய் மட்டுமே இந்த ஆடி மாதத்தின் நன்மை தருகிறார்கள் என்றால் இல்லைங்க. பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஒரு நிம்மதியான வாழ்வையும் எதிலும் வெற்றி நோக்கி எடுத்து வைக்கின்ற ஒரு நிலையும் சூரியன் தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனால் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்றார். இது விருச்சிக ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்க வரும். இது வரைக்கும் நல்லது கெட்டது எதுன்னு தெரியாம போராடியதுக்கு எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று மனரீதியாக கலங்கி உங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய, ஒரு தெளிவான பாதை நோக்கி நகரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். 3 கிரகங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பாதிப்பு இல்லை. அப்ப சனி பகவானும் நன்மை செய்கின்றார். செவ்வாய் அற்புதமான நற்பலனை தர காத்திருக்கின்றார். களத்திரகாரகன் சுக்கிரனோ உங்களுக்கு துணை இருக்கின்றார். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம், குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனை, குடும்பத்தில் நிலவி வந்த பொருளாதார தடையும் அத்தனையும் மொத்தமாக தீர்கின்ற ஒரு நல்ல மாதம் இந்த ஆடி மாதம் விருச்சிக ராசி அமைகின்றது. அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியாக மன ரீதியாக சில தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கான சூழ்நிலை இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனியில தான் சிலர் எல்லாம் நல்ல நல்ல பேரையும் புகழையும் பொருளையும் இழந்திருப்பதை நான் சந்திக்கிறேன். கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாழ்வு ஒரு நீர்க்குமிழி தானே. இந்த கட்டத்தை கடந்து வருவதற்காக உங்க கையை பிடித்து அழைத்து செல்வதற்கு 2 பேரும் துணையா நிற்கின்றார்கள் இந்த ஆடி மாதத்துல. ஒருவர் செவ்வாய், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அற்புதம். காரணம் என்னன்னா உங்க ராசிநாதன் பூமிகாரகன், ரத்தகாரகன், சகோதர சகோதரிகள் காரகத்தன்மையுடையவன் என்றெல்லாம் பேசி கொண்டு அடுக்கி கொண்டே போனாலும் கூட விருச்சிக ராசிக்கு செவ்வாயுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். வீடு மனை வாங்குவதற்கும், வாங்கிய மனையை கட்டி முடிப்பதற்கும், அதில் இருந்த பொருளாதார சிக்கலை தீர்வதற்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. அதே நேரம் செவ்வாயை சாதாரணமாக எடை போட்டு விட வேண்டாம்.
அதே நேரத்தில் செவ்வாயும் களத்திரகாரகன் சுக்கிரனும் அதிகாரம் படைத்த அரசு துறையில ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமைத்து தருவதற்கான இவர்கள் ஒரு காரணமாக அமைகின்றார். அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அனைவருக்குமே அதில் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து உங்கள் திறமையும் அறிவும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு காலம். பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, பிரச்சனை இல்லாத வாழ்வை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம் விருச்சிக ராசிக்கு. அதே நேரம் தெய்வ பலத்தையும் நீங்கள் கொள்ளிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் பித்திருக்களுக்கு உகந்த மாதம் என்று தான் சொல்லுவேன். நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நமக்கு பிரியம் இருக்கோ இல்லையோ, நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் நகமும் சதையுமாக நம்மோடு உளவாயர்கள். அவர்கள் நம்ம உடலை விட்டு உயிர் மறைந்தாலும் கூட ஆத்மாவாக இருந்து இந்த மாதம் ஆடி மாதம் தான் இந்த பூமிக்கு வர்றாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது அவர்களை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம் குறைந்தாலும் மூன்றையும் ஈடு செய்கின்ற ஒரு பலம் தான் அந்த பித்திருக்களுடைய ஆசி. பித்திருக்களுடைய பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆசியும் அருள் இருந்துட்டாலே போதும், குடும்பத்துல ஒரு நல்ல திருமண யோகம் கிட்டும், நல்ல மழலையை பிள்ளைகள் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை பனிபோல் உருகி கரைந்து போகின்ற ஒரு தன்மை. முடிந்தவரை இந்த ஆடி மாதத்தில் அற்புதமான மாதம் இந்த ஆடி அமாவாசை. விருச்சிக ராசிக்காரர்களே, செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதர் இருப்பதனாலும், குறிப்பாக அவர் ஏழுல சஞ்சரிப்பதனாலும் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். கொஞ்சம் கவனமாக நிதானமாக பொறுமையாக இருந்தால் போதும். பகைவர்களுக்கு பக்கத்திலேயே தான் இருக்காங்க. நீங்கள் எப்படா இப்படி தின்ன எப்படா காவலியாகும்னு காத்திருக்கிறார்கள். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. பகைவரை எல்லாம் அந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த அவங்க களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்துக் கொள்கிறார். காரணம் என்னன்னா, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பலமே மூன்று கிரகம் தான். அந்த மூன்று கிரகத்துல தான் களத்திரகாரகன் சுக்கிரன், செவ்வாய், சனி பகவான் மூன்றும் சிறப்பாக உங்க வாழ்வை தொடர்ந்து இருப்பதனால விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும். குடும்பத்துல நிம்மதி கிடைக்கும், மனமகிழ்ச்சி கிடைக்கும். ஒருவர் ஒருவருக்குள்ள அந்யோன்யம் பாதிக்கப்பட்டாலும் கூட அந்த அந்யோன்யம் நெருக்கமாகும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை அற்புதமான ஒரு காலகட்டம். கடந்த காலத்தினுடைய அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பாடமா இருக்கும். எதிர்காலத்தை பயத்தை தவிர்த்து நிம்மதியான ஒரு காலத்தை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைத்து தரும் விருச்சிக ராசிக்கு.